இப்போ இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா சொல்றாரு, ஃபகத் ஜாஅத்திர் ரகாயிப் ஃபி குல்லி தாலிக், ஆர்வமூட்டல்கள் இதில் எல்லாத்துலேயும் என்ன செஞ்சிக்கு வந்திருக்குது. தொழுகை குறித்தும் வந்திருக்குது, உபரியான தொழுகைகள் குறித்து, உபரியான நோன்புகள் குறித்து, உபரியான தர்மங்கள் குறித்தும் வந்திருக்குது. வகுல்லுஹா ஃபிஅலுன் ஹசன், எல்லாமே நல்ல வேலைகள் தான். வமா உஹிப்புலில் முஃமினி ஐ யஹ்லுவ மின் ஐ யத்ரிப ஃபி ஹாதிஹி ஸலாத்தி பினஸீபின் வலவ் பிமா கல்ல. நான் இதில் வந்து எந்த ஒரு முஃமினுக்கும் ஒரு அமலை மட்டும் கூடுதலாக செய்வதை நான் விரும்பவில்லை என்றார். அதாவது தொழுகை மட்டும் உபரியாக தொடர்ந்து என்ன செய்யறது செய்கிறது, நோன்பை விட்டுடுறது, தர்மங்களை விட்டுடுறது, அல்லது தர்மத்தை மட்டும் நிறைய செய்கிறது, தொழுகையை விட்டுடுறது, நோன்பை விட்டு, இப்படி செய்வது எனக்கு விருப்பம் இல்லை. அல்லாஹு தாலா நம்ம இதில் இதில் அவர் சேர்க்காட்டி விட்டு சேர்க்காது விட்டாலும் அந்த ஈமானிய படித்தரங்கள் சொல்ற டைமில் அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தில் அவருக்கு லேசுபடுத்தி இருந்தாலே தவிர, ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா அவருக்கு லேசுபடுத்தி இருந்தாலே தவிர, இதில் வந்து எல்லா விஷயத்தையும் செயல்பட வேண்டும் என்று தான் விரும்புகிறேன். கொஞ்சமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நஃபிலான தொழுகை, கொஞ்சம் தான தர்மங்கள், கொஞ்சம் நோன்பாக இருந்தாலும் இதில் நிறைய தொழுவதை விட, நிறைய உபரியான விஷயங்கள் தொழுவதை விட இதில் ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுன்னு எனக்கு மிகவும் ஆக கொஞ்சமேனும் செய்வது எனக்கு விருப்பமானது. இல்ல இருந்தாலும் அன்ன சதகத்தல் ஜாரியத ஃபி திமாரி ஃபில் அர்தீன அஹப்பு இலைய மின ஸலாத்தி வஸ்ஸௌமி ஃபித் தனஃபுல். இருந்தாலும் பூமிகளில் நில நிலங்களுடைய விஷயத்தில் பழங்கள் விளைச்சல்கள் ஏற்படுத்தக்கூடிய சதகா ஜாரியாக்கள் எனக்கு தொழுகையை விட நோன்பை விட மிகவும் பொருத்தமாதா பொருத்தமானதாக தெரிகிறது. இங்க பாருங்க, ரெண்டு விஷயம் சொல்றார். ஒன்று, நோன்புண்டு தனியாக போறதையோ அல்லது சுன்னத்து தொழுகைண்டு தனியாக போறதையோ சதகாண்டு தனியாக போறதையோ நான் என்ன செய்யலை, நான் வந்து விரும்பலை. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாவது அவர் என்ன செய்யட்டும் செய்யட்டும் என்று சொல்லிட்டு, இருந்தாலும் எனக்கு நிலத்துடைய விஷயங்கள்ல அறுவடைக்காக, அதாவது பழங்கள் விளைச்சல்கள் தரக்கூடியவைகளில் சதகா ஜாரியா செய்கிறது வந்து தொழுகை உபரியான நோன்பு இவைகளை விட என்ன எனக்கு மிகவும் விருப்பமானது. வக்கது ருவீனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக எங்களுக்கு கிடைத்த ஒரு செய்தி. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, இதா சும்து தஅஃது அனிஸ்ஸலா, நான் வந்து நோன்பு பிடிச்சேன்னு சொன்னா எனக்கு தொலையலாம் இருக்குது, நான் நோன்பு பிடித்தால் தொழுகை விட்டு நான் பலகீனம் அடைகிறேன். அதாவது உபரியாக நிறைய என்ன என்ன செய்ய முடியாமல் இருக்கு, தொழ முடியாமல் இருக்கிறது. யார் சொல்றாரு? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. வஸ்ஸலாத்து அஹப்பு இலைய மினஸ் சியாம், எனக்கு நோன்பை விட தொழுகை மிகவும் விருப்பமானது. யார் சொல்றாரு? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி கீழே தஹ்ரீஜ்ல முசன்னஃப் அப்துல் ரஸாக்ல வருகிறது, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது இலக்கத்தில் சஹீஹான அறிவிப்பாளர் வரிசையுடன் என்று என இதை தஹ்கீக் செய்யக்கூடிய ஆசிரியர் சொல்றார். அப்ப இப்துல் அப்துல்லா பின் மசூத் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு நோன்பு பிடிச்சா நிறைய உபரியான சுன்னத் தொழுகைகள் தொழ முடியாமல் இருக்கு, எனக்கு தொழுகை நோன்பை விட மிகவும் என்ன விருப்பமானது அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இவர் சொல்றாரு, வலஸ்னா நுகல்லிது ஃபீ தாலிக இப்னு மஸ்ஊத், நாங்க இதுல இப்னு மஸ்ஊதை தக்லீத் செய்யல, இப்னு மஸ்ஊதை தக்லீது செய்து நான் என்ன செய்யல, இதை சொல்லவில்லை. வலா நகூலு ஐதன் இன்ன ஹாதா லைஸ கமா கால், அதே நேரம் இப்னு மஸ்ஊத் சொன்னது பிழை என்றும் நாங்கள் சொல்லல, இப்னு மஸ்ஊத் சொன்னது பிழை என்றும் நாங்கள் சொல்லவில்லை. வலாக்கின்னி அகூல், நான் சொல்வதெல்லாம் வல்லாஹு அலம் இது லா நஸ்ஸ ஃபீ தாலிக அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சொல்வதெல்லாம் இதுல நஸ் எதுவும் இல்லை, குர்ஆன்லயோ சுன்னாலேயோ இந்த மூணுல எதை செய்ய எது சிறப்பானதுல நஸ் எதுவும் இல்லை. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், வலாக்கின்னி கத் குல்து இன்னி உஹிப்பு லில் முஃமினி ஐ யத்ரிப ஃபீ குல்லி ஹாதிஹி ஸலாஸ பினஸீப், இந்த மூன்று வகையிலையும் ஒரு பங்கு அவர் என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தான் நான் என்ன செய்கிறேன் இதிலே சொல்ல வருகிறேன். வயஹுத பிஹத்திஹி மின் குல்லி வாஹிதி மின்ஹா வயின் கல்ல, குறைவாக இருந்தாலும் ஒவ்வொரு பகுதி அதில் என்ன செய்யட்டும், தொடர்ந்து அவர் என்ன செய்யட்டும், செய்து வரட்டும். அதாவது ஒன்றில் அதிகமாக செஞ்சு மற்றத்துல குறைய அப்படி இல்லாம எல்லாத்துலையும் ஒரு அளவா என்ன செஞ்சிட்டும் செய்து வரட்டும். ஃபதாலிக இன்ஷா அல்லாஹ் ஹைருன் லஹு பிலா ஷக் மின் ஐ அஹுத பிஹ்தாஹுன்ன வலா யஅஹுத மினல் பாக்கின நஸீப், அது அவருக்கு மிகவும் சிறப்பானதுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு பயானு தாலிக், அதை தெளிவுபடுத்தும் முகமாக இந்த செய்தியை நான் சொல்றேன். அன்னஹு கத் ஸஹ்ஹனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னல் முஸல்லீன யுதவுன மின் பாபிஸ் ஸலா வஸாயிமின யுதவுன மின் பாபிஸ் சியாம் வ அஸ்ஹாபுஸ் ஸதகா யுதவுன மின் பாபிஸ் ஸதகா. சதக்கா செய்தவர்கள் சதக்காவுடைய வாசலால் அழைக்கப்படுவார்கள், நோன்பு பிடித்தவர்கள் நோன்புடைய வாசலால் அழைக்கப்படுவார்கள், தொழுகையாளிகள் தொழுகையுடைய வாசலால் அழைக்கப்படுவார்கள். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி அழைக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இதில் ஒரு பாதையால் அழைக்கப்பட்டாலே போதுமானது, ஒரு கதவால அழைக்கப்பட்டாலே போதுமானது, இன்னொரு தேவை இல்லை. இருந்தாலும் இந்த எல்லா கதவுகளாலும் அழைக்கப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? இந்த எல்லா கதவுகளாலும் அழைக்கப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? இதில் ஒன்றால் அழைக்கப்பட்டால் போதுமானது. இது ஒன்றால் அழைக்கப்படுறதுன்னா என்ன? அவருக்கு தொழுகையாளியாக அறியப்பட்டவர், மற்ற எல்லாதை விட. நோம்புனா நோன்பு அதிகமாக என்ன செய்வார், அறியப்பட்டவர். தர்மம்னா தர்மம் அறியப்பட்டவர். இது ஏதாவது ஒரு பாதையால் நம்ம சொர்க்கம் போனால் சரியானது. இருந்தாலும் அபூபக்கர்லாவோட கேள்வி என்ன தெரியுமா? இதில் எல்லா வகையாலும் அழைக்கப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று சொன்ன நேரத்தில் அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், நஅம், ஆம் இருக்கிறார்கள். அர்ஜு அன் தகூன மின்ஹும், நீங்கள் அவர்களில் உள்ளவராக இருக்க நான் ஆசை வைக்கிறேன் ரசூலுல்லாஹ். இப்போ ஃபஇன்னமா இக்தர்னா மா பஷர பிஹி நபி ஸல்லல்லாஹு அபூபக்கர், நாங்க அபூபக்கருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நன்மாராயம் சொன்னார்களோ அதைத்தான் நான் என்ன செய்றேன் இந்த இடத்துல உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். வஹஸ்புக பிஹாத இக்தியாரன் ஃபாதிலன் ஜஅலன அல்லாஹு வய்யாக்கும் மின் அஹ்லிஹி ஆமீன். இந்த தேர்வு மிகவும் சிறப்பான ஒரு தேர்வு, அல்லாஹ் தாலா எங்களை அப்படிப்பட்ட மக்களை என்ன செய்யட்டும், ஆக்கட்டும் என்றார். இது ஒரு உண்மையிலே ஒரு அமல்கள் செய்கிற டைம்ல ஒரு நல்ல ஒரு ஃபிக்ஹ் உண்டு கேட்கப்படுது. நாங்கள் உபரியான வணக்கங்கள்ல எதை எதையெல்லாம் என்ன செய்யணும் செய்யணும் என்று கேட்கப்பட்ட நேரத்தில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பங்கு என்ன செய்யட்டும் செய்யட்டும். கொஞ்சம் நோன்பு, கொஞ்சம் உபரியான தொழுகை, கொஞ்சம் சதகா, இந்த மூணும் சேர்ந்து மிச்சம். ஒன்றில் மட்டும் அதிகம் கவனம் செலுத்தி ஒன்றில் அதிக கவனம் இல்லாமல் இருக்கிறதுன்னு மிகவும் பொருத்தம் இல்லை. அதே நேரம் இன்னொன்றே நம்ம கவனிச்சுக்கிறோம். யாருக்காவது ஒரு அமல் இலகுபடுத்தப்பட்டிருந்தால் அதில் அவர் கூடுதலாக என்ன செய்யணும், ஈடுபடணும் என்பதையும் நம்ம என்ன செய்யணும், அதாவது கவனித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அந்த கேள்வி.
அதோட அந்த கேள்வியுடைய பகுதி என்ன செய்யுது முடியுது. ஒரே ஒரு கேள்வி, காரணம் என்னடா, எது சிறப்புன்னு அவர்கிட்ட என்ன செஞ்சது கேட்கப்பட்டது. அப்ப இந்த கேள்வியை நாங்கள் வந்து ஒரு தனியான உண்டாக என்ன செய்யலாம் கருத வேண்டிய அவசியம் இல்லை. இப்படித்தான் அது ஏழாகிறது. மொத்தம் பத்து. ஏழாகுவதற்கான காரணம் அதுதான். அடுத்த கேள்வி என்ன அவர்கிட்ட கேட்கப்படுகிறது அப்படி என்றால், ஐந்தாவது, இந்த புத்தகத்துடைய இலக்கத்தில் ஐந்தாவது கேள்வி, வாம்மா மா சால்தும் அன்ஹும் இம்மா ரூவிய ஃபி ஹதீதி தனஸ்ஸுலி வஹலில் இஜாபா மத்மூனத்தும் ஃபி தில்க ஸாஅ. அதாவது அல்லாஹ் தஆலா முதலாம் வானத்துக்கு இறங்கி வராண்டு ஹதீஸ் வருதே, இதுல வந்து இந்த ஹதீஸை பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க. அதுல துவாக்கள் அங்கீகரிக்கப்படுமா, துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவது சம்பந்தமாகவும் குறித்து நீங்க என்ன செஞ்சிருந்தீங்க கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் இது அப்படின்னு சொல்றார். அந்த ஹதீஸ் என்ன, தஹ்ரீஜ்ல அதை பதிவு செய்கிறார். என்னென்றா, அதாவது புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா அதாவது இறங்குகிறான், குல்ல லைலத்தின் இலசமா துன்யா, ஒவ்வொரு இரவிலும் ஒவ்வொரு இரவிலும் இந்த பூமியுடைய வானத்துக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், இறங்கி வருகிறான். ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆஹிர், அதாவது இரவை மூன்று பகுதிகளாக பிரித்து இறுதி மூன்றாவது பகுதியில் இரவில் என்ன செய்கிறான், இறங்குறான். இரவு மூன்று பகுதிகளாக பிரித்து இறுதி மூன்றாவது பகுதியில் இறங்குகிறான். இப்போ இரவு என்றது எப்போ ஆரம்பிக்குது? இரவு என்றது இரவு வந்து இஸ்லாமிய தாரீஃப் சரியா அடிப்படையில் எப்போ ஆரம்பிக்கும்? உலகத்தில் எங்களுக்கு தெரியும். சரி, ஆ மகரிபாவா இஷா. அப்போ இப்போ இது மகரிப் எப்படின்னு வைத்துக் கொள்வோமே. அப்போ இஷா தொழுகை வந்து கியாமுல் லைலா, இரவுல தொழப்பட கியாமுல் லைலாண்டா என்ன, இரவுல நின்று தொழும் தொழுகை. இஷா தொழுகை வந்து கியாமுல் லைலா எடுக்கலுமா? மகரிப் மகரிபில் ஆரம்பிச்சா இஷா என்ன, ஒருத்தர் வந்து கியாமுல் லைல் இரவு தொழுகை தொழ போறாரு, மகரிப் புற தொழலாமா? இரவு தானே, மகரிப் போல நான் என்ன செய்ய போறேன், அந்த பதினோரு ரக்காத்தை தொழ போறேன்னு தொழலாமா அப்படி என்று கேட்டா, அப்ப கியாமுல் லைல் இரவுல ஒரு பகுதியில் தொழக்கூடாது என்ற முடிவுக்கு நம்ம வரணும். மகரிப்லேருந்து ஆரம்பிக்குதுன்னா கியாமுல் லைல் இரவுல ஒரு பகுதியில் தொழ முடியாது. மகரிபுக்கு இஷாவுக்கு இடையில கியாமுல் லைல் என்ன செய்யக்கூடாது, இரவு தொழுகைகள் தொழக்கூடாது. இஷாவுக்கு போகிறதா என்ன செய்யணும், நம்ம தொழ வேண்டும். அப்ப கியாமுல் லைல் என்றது வரையறுக்கப்பட்ட என்று சொல்ல வேண்டி வரும் மகரிபாக இருந்தா. இஷாவுக்கு பிறகுதான் இரவு என்ன செய்கிறது ஆரம்பிக்கிறது என்றால் அந்த பிரச்சனை என்ன இல்லை. ஆனால் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்றாரு, மகரிபிலிருந்து என்ன செய்யுது அந்த இரவுடைய நேரம் என்ன செய்கிறது ஆரம்பிக்கிறது. சுன்னா அடிப்படையில் இரவு தொழுகை என்பது என்ன, இஷாவுக்கு பிறகுதான் என்ன செய்யணும், தொழப்பட வேண்டும். ஆனால் இரவு என்ற வரைவிலக்கணம் மகரிபிலிருந்து என்ன செய்யுது ஆரம்பிக்கிறது. இதனால ஒருத்தர் மகரிபில் இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் அப்படின்னு வரக்கூடிய செய்தியில இஷாவும் வருவதனால இஷா தொழுகின்றவரும் கியாமுல்லைல் என்ன செய்கிறாரு, தொழுதிருக்கிறார் என்ற கூலி அவருக்கு என்ன செய்யுது வருது. ஏன்னா அவர் இஷா தொழுகிறார், எப்ப இரவுல தொழுகிறார். இரவு இரவுல எலும்பி தொழுதால் என்று வரக்கூடிய ஹதீஸ்கள் இருக்கிறே, அந்த எல்லா ஹதீஸ்ல இஷாவும் என்ன செய்யும் அடங்கும் அப்படி என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் ஒருவர் அவரும் என்ன செய்கிறார் இருக்கிறார். இஷா தொழுகிற ஒரு மனிதர் முழிச்சிருந்து கொஞ்சம் அந்த நேரத்தை தொழுதாலும் சரி லேட்டா தொழுதாலும் அவருக்கு என்ன கூலி இருக்குது, இரவுல தொழுத கூலி என்ன செய்கிறது இருக்கிறது. அப்ப சில ஹதீஸ்களை நம்ம அப்படி என்ன செஞ்சோமே பார்த்தோம். எனவே மகரிபுல இருந்து என்று பார்த்தோம்டா மகரிபுடைய வக்திலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும் மூணா பிரிக்கணும்.
இஷால இருந்து பார்த்தோம்னு சொன்னா இஷால இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் என்ன செய்யணும், மூணு பகுதிகளாக பிரிக்கணும். அப்ப மூன்றாவது பகுதியில் எழும்புதல் என்றதுல செல்வாக்கு செலுத்துறது இரவு எப்ப ஆரம்பிக்குது என்ற இடத்துல இருந்தா என்ன செய்யுது, செல்வாக்கு செலுத்து. இரவு மகரிபிலிருந்து என்ற நிலைப்பாடு தான் மிகவும் சரியானது. ஏன்னா அடுத்த நாள் என்ன செய்கிறது, அங்க ஆரம்பிக்குது. இல்லைன்னா மகரிபுக்கு இஷாவுக்கு பட்ட இடைப்பட்ட ஒரு பகுதி நாளுக்குள்ள வராத மாதிரி என்ன செஞ்சிடும், அது போயிடும். மகரிபில் நாங்கள் எங்களுடைய வளமை என்ன இருந்துச்சு, வியா வெள்ளிக்கிழமை இரவுண்டா என்ன, அது வியாழக்கிழமை நைட்டாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இந்த அதாவது வெள்ளிக்கிழமை இரவுன்னு அந்த முந்தின நாளை தான் நம்ம என்ன செய்வோம், பிந்திய நாளுடைய இரவா சொல்லுவோம். இந்திய நாளுடைய இரவாக வியா வெள்ளிக்கிழமை இரவுண்டா அது என்ன வியாழக்கிழமை தான். புதன்கிழமை இரவுண்டா அது என்ன செவ்வாய்க்கிழமையை என்ன செய்து குறிக்கும். இந்த மாதிரி நம்ம சொல்லி பழகி இருக்கிறோம். எனவே மகரிப்லேருந்து ஆரம்பிக்கிற அந்த நிலைப்பாடு மிகவும் பொருத்தமானது, சரியானது. ரைட். அந்த ஹதீஸில் இரவில் மூன்றாக பிரித்து இறுதி பகுதியில், அதாவது கடைசி மூணில் ஒரு பகுதியில் இறைவன் முதலாவானத்துக்கு இறங்குகிறான். ஹைன யபகா துலுசுல் லைலில் ஆஹிர். இந்த சில எப்புகளில் அதான் எப்புகளில் வந்து அந்த இரவை பிரித்து போட்டிருப்பாங்க. இந்த அதாவது இது மூன்றாவது பகுதி என்று டைமை கூட என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த கணக்கிட்டு போட்டிருப்பாங்க. அது வந்து பெரும்பாலும் இஷாவிலிருந்து என்ன செய்வாங்க, கணக்கிடுவாங்க. மகரிபிலிருந்து கணக்கிட்டு கூடிய எப்புகளும் என்ன செய்கிறது இருக்குது. அப்படி பார்த்தா அந்த இரவுடைய இறுதி பகுதி என்ன செஞ்சிடும், புரிஞ்சிடும். அல்லாஹ் தஆலா முதலாம் வானத்துக்கு இறங்குகிறான். யகூலு மையதுஊனி ஃபஅஸ்தஜீபு லஹு, யார் வந்து என்ன என்னிடத்திலே பிரார்த்திக்கிறார்களோ என்னை அழைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் பதில் சொல்லுகிறேன். மையஸ் அலுனி ஃபஉஅதியஹு, யார் என்னிடத்திலே கேட்கிறார்களோ அவர்களுக்கு நான் கொடுத்தா ஃபெருனி ஃபஅக்ஃபிர் லஹு, யார் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறாரோ அவருக்கு நான் என்ன செய்கிறேன், பாவத்தை மன்னிக்கிறேன். இது புகாரில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சாவது இலக்கத்திலையும் வருது. ஏற்கனவே சொன்னது மாதிரி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது இலக்கத்திலையும் என்ன செய்கிறது, வருகிறது. இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வழியாக பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், Jubair ibn Mut'im, Rifa al Juhani, Ali ibn Abi Talib, Abdullah ibn Masud, இப்படி நிறைய நபித்தோழர்கள் வழியாக வரக்கூடிய ஒரு செய்தி. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் ஷர்ஹு அஹாதீஸின் ஷர்ஹு ஹதீஸின் நுசூல், அல்லாஹ் தாலா முதலாவானத்துக்கு இறங்கி வரக்கூடிய அந்த ஹதீஸ் சம்பந்தமான விளக்கம் அப்படி என்று சொல்லி முஃதஸிலாக்கள் அஷ்அரியாக்கள் இவங்களுடைய சிந்தனை, ஏன்னா இறங்கி வருது அந்த வார்த்தை வருது, எனவே அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு எந்த வகையில் தகுதியானது, எந்த வகையில் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் என்ற அடிப்படையில் அந்த நூலை என்ன செஞ்சார், எழுதிக்கிறார். இவற்றை கேள்வி என்னென்னா, அதனுடைய அந்த பிரார்த்தித்தால் உங்களுக்கு பதில் தரப்படும் என்று இருக்குதே, அது வந்து அல்லாஹு தாலா உடனே பதில் சொல்வதை குறிக்கிறதா, உடனே கபூலாகுவதை குறிக்கிறதா, அதனுடைய விளக்கம் என்ன என்று இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கேட்கப்படுகிறது. அப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள் உங்களுக்கு நான் பதில் சொல்லுகிறேன். சூரா காஃபிர் அறுபது. அதே போல அல்லாஹு தாலா லா யுஹ்லிஃபுல் மீஆத், கொடுத்த வாக்கை அல்லாஹு தாலா மீறுவதில்லை. ஆல இம்ரான் ஒன்பது. அழையுங்கள் பதில் தருகிறேன் அல்லாஹ்வோட வாக்கு. அல்லாஹு தாலா வாக்களிச்சா என்ன செய்ய மாட்டான், மாற மாட்டான். சூரா ஆல இம்ரான் ஒன்பது. இப்ப எனவே இது மிக தெளிவு, அழைச்சா பதில் சொல்வேன் என்று சொல்றதும் இங்கே மிக தெளிவானது. வலாக்கின் ஹாஹுனா பையன் துமா சால்து மன்ஹு பயானன் ஷாஃபியர், இந்த இடத்துல நான் உங்களுக்கு மிக தெளிவாக இதை விளங்கப்படுத்துகிறேன் என்று சொல்றாரு. சூரா ஃபாத்திர் பத்தாவது வசனம், இலைஹி யஸ்அதுல் கலிமு தய்யிப் வல் அமலு ஸாலிஹ் யர்ஃபஅஹு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வின் பக்கம் நல்ல வார்த்தைகள் ஏறிச் செல்கின்றன, நல்ல வார்த்தைகள் இறைவன் பக்கம் ஏறிச் செல்கின்றன.
அதே போல நல்ல அமல்கள் அல்லாஹ்வின் பக்கம் என்ன உயர்த்துகிறது, அல்லாஹ்வின் பக்கம் அது என்னது உயர்ந்து செல்கிறது. வல் அமலு சாலி யர்ஃபாஹு, நல்ல அமல்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், மேலே உயர்த்துகிறான் அப்படி என்று சொல்லி வருது. இந்த உயர்த்துகிறான் என்பது இறைவன் பக்கம் உயர்ந்து போவதையும் குறிக்கும். எந்த நல்ல செயல்களையும் அல்லாஹ் தஆலா மேலுக்கு தான் என்ன செய்வான், அதை எடுப்பான், அதை உயர்த்துவான், அந்தஸ்தை என்ன செய்வான், உயர்த்துவான் என்ற கருத்தையும் குறிக்கிறது. யர்ஃபா இல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன உத்துல் இல்ம தரஜாத், உங்களிலே ஈமான் கொண்டவர்களையும் அறிவு கொடுக்கப்பட்டவர்களையும் அல்லாஹ் தஆலா உயர்த்துகிறான், அந்தஸ்துல என்ன செய்கிறான், உயர்த்துகிறான். இங்க வந்து அல்லாஹ்விட்ட நல்ல அமல்கள் ஏறி செல்கின்றன, நல்ல வார்த்தைகள் ஏறி செல்கின்றன என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். மூணு வசனங்கள் சொல்லிட்டு ஃபஇன்னமா ஷர்த்துல் இஜாபா அல் அமலு சாலிஹ், அதாவது அல்லாஹ் தஆலா அழைத்தால் அது பதில் சொல்லப்பட வேண்டும் என்றால் அதுக்குரிய நிபந்தனையே என்ன தெரியுமா, அல் அமலு சாலிஹ், நல்ல அமல்கள் செய்யக்கூடியவராக என்ன செய்ய வேண்டும், அவர் இருக்க, நல்ல அமல்களுக்குரியவராக அவர் இருக்க வேண்டும். அவ யகூன தாஇ மதுலூமன், அல்லது அநியாயம் இழைக்கப்பட்டவராக இருக்க வேண்டும். அநியாயம் இழைக்கப்பட்டிருந்தால் அவரோட பிரார்த்தனை என்ன செஞ்சிடும், அங்கீகரிக்கப்பட்டு விடும். அல்லது அவர் செய்கிறது நல்ல அமல்களாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அநியாயம் இழைக்கப்பட்டிருந்தவன் சொன்னா அவன் நல்ல அமல் செஞ்சிருக்கணும் என்ற நிபந்தனை என்ன இல்லை. அநியாயத்துக்கு எதிராக துவா கேட்கிற டைம்ல, அநியாயத்துக்கு எதிராக துவா கேட்கிற டைம்ல, பொதுவாக இந்த முஸ்லீம் உம்மத் கஷ்டத்தில் இருக்கிற டைம்ல எப்படி இந்த முஸ்லீம்களோட பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும், இவ்வளோ அநியாயங்கள் செஞ்சுக்கணும் பாவங்கள் செஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அது பிழையான வாதம். காரணம் என்னன்னா, அநியாயம் இழைக்கப்படுற டைம்ல அல்லாஹ் தஆலா அவன் அமலை என்ன செய்யறது இல்லை, பார்க்கறது இல்லை. அநியாயத்துக்கு எதிரான பிரார்த்தனையில அநியாயத்துக்கு எதிரான பிரார்த்தனை தான் அல்லாஹ் தஆலா பார்ப்போம். அளவுக்கான காஃபிரன், காஃபிராக இருந்தாலும் அவனோட பிரார்த்தனை என்ன செய்யப்படும், அங்கீகரிக்கப்படும். காரணம், அந்த இடத்துல அவன் வந்து மறுமையோ அல்லது பாவ மன்னிப்பு அந்த விஷயங்களை கேட்கல. என்ன கேட்கிறான், எனக்கு அநியாயம் நடந்தது, இதுக்கு என்ன நீ என்ன பொறுப்படியாளன். அப்ப அந்த டைம்ல என்ன பார்ப்பான்ல, அநியாயத்துக்கு எதிரான பதில தான் அவன் நல்லவனா கெட்டவனாண்டா அல்லாஹ் என்ன செய்யறது இல்லை, அந்த நேரத்தில் பார்ப்பதில்லை. அதனாலதான் ரெண்டா பிரிச்சு சொல்றார். ஒன்று, நல்ல அமல் செய்கிறவராக இருந்தால் துவா கபூலாகும். அடுத்து அநியாயத்துக்கு எதிரான பிரார்த்தனையிலும் என்ன செய்யும், கபூலாகும். அதுக்கு எந்த நிபந்தனையுமே இல்லை. அநியாயத்துக்கு எதிரானவர் வந்து நல்ல சாலியான மனிதராக இருந்தால் தான் உண்டு அநியாயத்துக்கு எதிரான துவா கபூலாகும். இல்லைன்னா உனக்கு எவன் அநியாயம் செஞ்சாலும் உனக்கு என்ன செய்யாது, கபூலாக இருந்தால் அதே ஒரு அநியாயமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா என்ன செய்வதில்லை, பார்ப்பதில்லை என்பதை சொல்றாரு. அலாமா ஜா ஃபில் அஸரி அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஹதீஸ்ல என்ன செய்து வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க என்ன, இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்டுடைய பிரார்த்தனை நீ பயந்து கொள். ஃபஇன்னஹு ஃபஇன்னஹா லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அவனுக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில எந்த திரையும் இல்லை. அப்படின்னா என்ன, எந்த நிபந்தனையும் இல்லை, எந்த திரையும் இல்லை. என்ன அல்லாஹ் தஆலா அதை நேரடியாக என்ன செய்றான், கபூல் செய்கிறான். இப்படி இருந்தா தான் கபூல் செய்வேன், அப்படி இருந்தா தான் கபூல் செய்வேன், அல்லாஹ்ட்ட எந்த நிபந்தனையும் அதுக்கு என்ன இல்லை. ஏன்னா அநியாயம் நடந்திருக்கு, அல்லாஹ் என்ன செய்வான், பதில் சொல்லுவான். அப்போ உலகத்தில் மகா கெட்ட செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவனாக இருந்தாலும் சரி, இந்த முழு உம்மத்தும் மகா கேடுகெட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, அநியாயம் இழைக்கப்படுற டைம்ல பிரார்த்தனை என்ன செய்யப்படும், அங்கீகரிக்கப்பட்டுரும். ஏன்னா நடக்கிறது அநியாயம். அந்த டைம்ல அவனுடைய சலாஹியத்தை பத்தி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறது இல்லை, பார்ப்பதில்லை. அது அல்லாத பிரார்த்தனைகளாக இருந்தால் அமலு சாலிஹ், நல்ல அமலுடையவரா என்று அல்லாஹ் தஆலாவுடைய அந்த இதற்கு அவர் ஹலாலான உணவு இந்த மாதிரி விஷயங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், பார்ப்பான் என்ற நிபந்தனையை சொல்றார்.